எப்படி இந்த மாதிரி உலகத்துல இது மாதிரி ஆண்களே இருந்து பெண்கள் வந்து வாழ்வாங்க எப்படி சமராயத்துல வந்து பெண்களை வெச்சு நம்ம குழந்தைகளை எப்படி வெச்சுكم ஆண்கள் வந்து இவ்வளவு аккуமா இருந்திருக்கா இந்த பாடம் இது ரொம்ப தப்பு என்ன இருந்தாலும் அந்த படம் இருந்தாலும் இந்த மாதிரி ஆண்களே வந்து நம்ம பொண்ணுமே விடக்கூடாது எல்லா கல்யாணங்களும் எல்லாரையும் மரியாதையா இது மாதிரி மாதிரி ஒரு எப்படி பெண்கள் நாட்ல வாழ முடியும் எப்படி வாழ முடியும் ஒரு ஒரு டாக்டரா இருந்து இன்னைக்கு உனக்கு உனக்கு பாதுகாப்பு வந்தனா சமுதாயத்தை பெண் குழந்தை வச்சுன்னா எப்படி பாதுகாப்பா இருப்பாங்க எனக்கு பயங்கரமான கோபம் உன்னை அடிக்கணும்னு வந்திருக்கேன் நானு யார் என்ன பண்ண முடியும் அப்படின்னா என்ன

நம்மளுக்குள்ளே ஒரு காலத்தில் இப்போ இந்த காலத்தில் வயதான கேள்வியை கூட விட மாட்டேறாங்க அது மாதிரி காலமாக ஆயிடுச்சாங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அந்த படம் சார் சந்தோஷம் சந்தோஷம் இது மாதிரி பார்த்ததே சார்

வீட்டில் இருக்கிற ஆளுக்காக பதினெட்டு வயசு பண்ற பிள்ளை கண்டிப்பா அந்த படத்தை நம்ம போட்டு காட்டணும் பட்டு கூப்பி வந்து காட்டணும் அது மாதிரி ஆம்பளை பிள்ளைய பட்டி வச்சுக்கிட்டோம் பாரு நான் நல்ல நல்ல புள்ள ஆனா இந்த காலந்தான்